Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பக்தரின் பசி தீர்த்த நம் பெரியவாளை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் வத்தலகுண்டு என்ற ஊரிலிருந்து ரொம்பவே எளிமையான பக்தர் ஒருவர் தன் குடும்பத்துடன் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக மடத்துக்கு வந்திருந்தார். மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை அவர்கிட்ட சொல்லணும்னு வந்திருந்த அவருக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே கூச்ச சுபாவமும் இருந்தது. அவரோட ஏழ்மையும் ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லா சமயத்திலையுமே நிறைய பேர் இருந்ததால பெரியவா கிட்ட நெருங்கி போய் தன்னோட குறைகளை சொல்லிக்க அவரால் முடியல. 2 தினங்கள் கழிய வறுமையான நிலையோடு வெளியே ஓட்டல் போன்ற இடங்களில் ஆகாரம் சாப்பிடாத ஆச்சாரம் கொண்டு இருந்ததால் அந்த 2 நாட்களிலும் குடும்ப சகிதம் ஸ்ரீமடத்திலேயே சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது. தொடர்ந்து 2 நாட்கள் சாப்பிட வந்தவரை கவனித்த மடத்து ஊழியர் ஒருவர் அடுத்த நாள் இங்கே சாப்பிட வரக்கூடாது என்று கண்டிப்பாக சொல்லி அனுப்பிவிட்டார். தங்க இடமும் இல்லை, சாப்பாட்டுக்கும் வழியில்லை. அடுத்த நாள் எங்கே செல்வது என்று யோசித்தவர் மறுநாள் கோவிலுக்கு சென்று அங்கு விற்கும் பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டு வந்தார். மேலும் 2 நாட்கள் நகர்ந்தது. கையில் இருந்த சொற்ப காசும் தீர்ந்து விட்டதால் இனிமேலும் தன் மனைவியுடனும் 2 குழந்தைகளுடனும் அந்த ஊரில் தங்கறதுக்கு இடமும் சாப்பிட்றதுக்கு வகையில்லாம தவித்து கொண்டு இருந்தவர் 5வது நாளா பெரியவா தரிசனத்திற்கு வந்தார். சோதனையா அன்னிக்கும் 2 மடங்கு கூட்டம். இவர் எப்பவும் போல ஒரு பக்கமாக தயங்கி நின்றார். ஒரு சில மணி நேரம் கழிச்சு ஸ்ரீ பெரியவா இவர் இருந்த திசையை நோக்கி கையை நீட்டி வத்தலகுண்டுதானே அப்படின்னு குரல் கொடுத்தார். வியப்பும் சிலிர்ப்பும் ஏற்பட தன்னைத்தான் மகான் குறிப்பிடுறார்னு குடும்ப சகிதரா முன்னால போய் நின்றார். 4 நாளா சொல்ல தயங்கினதை மெதுவா சொல்ல ஆரம்பித்தார். ஸ்ரீ மகா பெரியவா அனுகிரகத்துல எனக்கு 2 பிள்ளைகள். உரிய காலத்துல அவளுக்கு உபநயனம் செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்படுறேன். பெரியவா ஆசீர்வாதம் வாங்கிண்டு போலான்னு வந்தேன். குடும்பத்தோடு எல்லாருமே சேர்ந்து நமஸ்காரம் பண்ணினா. மகா பெரியவா ஒன்றும் சொல்லாம அவளை உத்து பார்த்தார். தோற்றத்தை வைத்தே அவரோட வறுமையை மகான் புரிஞ்சுனுட்டார். அதை வெளிப்படுத்திக்காம பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோட பூர்ண பலப்பிரசாதமா மட்டை தேங்காய் ஒன்று எடுத்து கொடுத்தார்.
வாங்கிண்டு நகர ஆரம்பித்த அந்த தம்பதிகளை ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஜாடை காட்டிவிட்டு தனக்கு பக்கத்தில் நின்ன மடத்தோட காரியஸ்தர் தியாகராஜனை பார்த்தார். இவர் 4 நாளாய் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுண்டு இருக்கார். ஹோட்டலில் சாப்பிட்டா ஆச்சாரம் கெட்டுடும். அதற்கப்புறம் ஆச்சாரியாலை தரிசனம் பண்ண முடியாதுன்னு பயந்துண்டு அங்கே போகிறதே இல்லை. நாம் எல்லாம் ஸ்ரீமடத்தோட ஒரு ஊருக்கு போனால் அங்கே இருக்கிறவா நம்ம எப்படியெல்லாம் உபச்சாரம் பண்ணி கவனிச்சுக்கிறா. அப்படி இருக்கிறச்ச எங்கேயோ இருக்கிற ஊர்லேருந்து நம்மளை நம்பிண்டு வர்றவாளை ஸ்ரீமடத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன நியாயம் என்று பெரியவா கேட்டார். மடத்தில் சாப்பிட யாரெல்லாம் வருகிறார்கள் போகிறார்கள் என்பதை கவனிப்பது காரியஸ்தரோட வேலையில்லை, அது பெரியவாளுக்கு தெரியும். ஆனால் பக்தரோட கஷ்டம் தனக்கு தெரியுங்கிறத சூசகமாக வெளிப்படுத்திக்க தான் ஆச்சாரியா அவர்கிட்ட அப்படி கேட்டார். இவாளுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கொடு. ஒற்றை வரி உத்தரவு பிறந்தது பெரியவாளிடமிருந்து. பசியோட இருந்த அந்த பக்த குடும்பத்தாருக்கு மட்டும் தனியா மடி சமையல் சமைக்க சொல்லி அவ வயிறார சாப்பாடு போட சொன்னார் மடத்து காரியஸ்தர். அதற்கப்புறம் அவ ஊருக்கு திரும்பவும் பிள்ளைகளுக்கு உபநயனம் செஞ்சு வைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் பணத்தையும் மடத்து சார்பா கொடுத்து அனுப்பினார். சொல்ல வந்ததை சொல்ல வார்த்தைகளே வராம தவிச்ச தன்னோட நிலையை பெரியவா புரிஞ்சுண்டு அனுகிரகம் பண்ணினதை நினைச்சு நினைச்சு அந்த வத்தலகுண்டு பக்தர் அடைஞ்ச ஆனந்தத்திற்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.